Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்க்க போனால் நம்ம மொபைல் ஃபோனில் வந்து எக்கச்சக்கமான Apps வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி வச்சிருப்போம். ஸோ இந்த இந்த Apps எல்லாமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து ஓப்பன் ஆகி அது வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அப்படி கிடையாதுங்க. சும்மா இருக்கும்போதே நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய இந்த Apps வந்து நம்மளோட இன்டர்நெட்டை வந்து எடுத்து அக்சஸ் பண்ணி அது வந்து ஒர்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட மொபைல் ஃபோனில் வந்து பேட்டரி வந்து சீக்கிரமாக ட்ரைன் ஆகிடும், மொபைல் ஃபோன் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இந்த ஆப்ஸில் வந்து நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, அது அதெல்லாமே நம்ம வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபஸ்ட் அதுக்காக உங்களோட மொபைல் ஃபோனில் வந்து உங்களோட Settings வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த Settings ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ண போகிறது இந்த Apps அப்படிங்கிற இதில் தான். ஸோ இந்த Apps வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஆப்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லா ஆப்ஸுமே வந்து விசிபிள் ஆகும். ஸோ சி ஆல் Apps அப்படிங்கிறத நான் கொடுத்துட்றேன். இப்போ என்னோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஸுமே வந்துருச்சு. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மேலே வந்து இந்த ஆல் Apps அப்படின்னு இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இன்ஸ்டால்டு ஆப்ஸாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ இன்ஸ்டால்டு ஆப்ஸ்னு வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டிஃபால்ட்டாக உங்கள் ஃபோன் ஸ்டோரேஜ்லேயே டிஃபால்ட்டாக உங்கள் ஃபோனோட Settings சம்மந்தப்பட்ட ஆப் எதுவுமே இதில் வராமல் இருக்கும். ஸோ அதில் எதுவுமே நீங்கள் எந்த சேஞ்சுமே பண்ணக்கூடாது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஆப்ஸில் மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய இந்த சேஞ்சை வந்து பண்ணுங்கள். வேறு ஏதாவது நீங்கள் பண்ணிங்கன்னா ஃபோனில் வந்து வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஆப்பில் மட்டும் நீங்கள் அந்த மாதிரி Settings வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், என்னோட மொபைல் ஃபோனில் வந்து Apps வந்து எக்கச்சக்கமாக வரிசையாக வந்துருச்சு. ஸோ இதில் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃபஸ்ட்டு மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த அமேசான் ஆப் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே பாருங்கள், இதில் வந்து மொபைல் டேட்டா அண்ட் ஒய்ஃபை அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணோன்னே இதில் பாருங்கள், ஃபோர் கிரவுண்ட் அண்ட் பேக்ரவுண்ட் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து ஃபோர் கிரவுண்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஆப்பை வந்து கிளிக் பண்ணி அதில் வந்து இன்டர்நெட்டை வந்து அது எப்படி எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற டேட்டா தான் இந்த முந்நூற்றி இருபத்தி ஒன்று எம்பி அப்படிங்கிறது. அதுக்கடுத்து பேக்ரவுண்ட் அப்படின்னு இருக்கிறது பாருங்கள், நம்ம அந்த ஆப்பை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா நமக்கு தெரியாமலே பேக்ரவுண்டில் வந்து இந்த அமேசான் ஆப் வந்து இந்த இன்டர்நெட்டை வந்து எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ அது வந்து பதினாலு புள்ளி அஞ்சு ரெண்டு எம்பி டேட்டா வந்து அது எடுத்து யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த ஆப்புக்கு மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு Apps வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு அடுத்த ஒரு ஆப் வந்து இந்த கன்ஃபார்ம் டிக்கெட்னு இருக்கக்கூடிய இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்துட்டோன்னா இதில் மொபைல் டேட்டா அப்படிங்கிறத நான் கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்கள், ஃபோர் கிரவுண்ட் வந்து நாற்பத்தி ரெண்டு எம்பி எம்பி யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் பேக்ரவுண்டில் வந்து அதுவே ஒரு ஒன்பது எம்பி கிட்ட வந்து அது வந்து யூஸ் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறத நம்ம தடுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழே பாருங்கள் background data அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இப்படி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா பேக்ரவுண்டில் உங்களுக்கு தெரியாமல் எந்த ஒரு ஆப்புமே வந்து இதே மாதிரி உங்களோட இன்டர்நெட்டை எடுத்து அதுவே அதுவே யூஸ் ஆகிட்டு இருக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து பேக் வந்துட்டோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு ஆப்ஸையுமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே நீங்கள் கிளிக் பண்ணி இதே மாதிரி நீங்கள் போயிட்டு இந்த background data அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. முக்கியமாக இதில் நம்ம வந்து பார்க்க வேண்டிய என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டாக வந்து இந்த வாட்ஸ்அப் அப்படின்னு இருக்கும் பாருங்க. ஸோ இந்த வாட்ஸ்அப் வந்து நமக்கு எப்போவுமே ரன் ஆகணும். எப்போ வாட்ஸ்அப் மெசேஜ் வந்தாலுமே நமக்கு வந்து ரிசீவ் ஆகணும். ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்த வாட்ஸ்அப்பை மட்டும் நீங்கள் வந்து மொபைல் டேட்டாவில் போயிட்டு இந்த background data வந்து ஆஃப் பண்ணாமல் வச்சுக்கோங்க. இது எப்போவுமே ஆனில் இருந்துச்சுன்னா தான் எப்போவுமே வந்து அந்த வாட்ஸ்அப் வந்து நமக்கு பேக்ரவுண்டில் ரன் ஆகும். யாராவது மெசேஜ் எப்போ பண்ணாலுமே நமக்கு உடனே உடனே நமக்கு ரிசீவ் ஆகும். ஸோ இதை ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணும்போது தான் அது வந்து இன்டர்நெட்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இந்த வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி நீங்கள் எப்போவுமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே நமக்கு எந்த ஒரு ஆப் வந்து இன்டர்நெட் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஆப்பை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய மற்ற ஆப்ஸை எல்லாமே இதை வந்து பேக்ரவுண்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களோட மொபைல் ஃபோனோட லைஃப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட முடியும். உங்கள் ஃபோனில் தேவையில்லாத இன்டர்நெட் வந்து காலியாகாது. ஸோ இமீடியட்டாக இந்த Settings வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி super super tips and tricks videos சந்திப்போம். அதற்கு உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்களுக்கு வரும். Thank you, thanks for வாட்சிங். பாய்.